மக நட்சத்திரக்காரர்களை, மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். கேதுபவன நட்சத்திரம், அஸ்தமத்து சனியானப்பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்கார். ஆனால் குரு பலம் யானை பலத்தில் இருக்கு. அவரோடு புதன் பலமும் சேருது, சூரிய பலமும் சேருது. இது எல்லாம் சேர்ந்து அதிகார திமிராக ஏதாவது செய்தால் அதன் மூலியமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வளமை ஏற்படும். ஒரு இடத்துல நீங்கள் ஒருத்தங்களை அதிகாரம் பண்ணீங்கன்னா இன்னொரு இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளால் அதிகாரம் பண்ணப்பட்டு அவமானப்படுத்தப்படுவீர்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயத்தில் கவனமாக இருந்தால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தை வைத்து சனி பகவான் ஏதாவது தொல்லைகள் கொடுத்தாலும் அதை தற்காத்து வளர்ச்சி பாதைக்கு செல்ல முடியும். குரு அவ்வளவு யானை பலத்தில் இருக்காரு, 11ஆம் இடத்துல லாபமா. அப்போ மக நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும்? ஒரு முறை ஏனும் சிதம்பரம் போய் சிதம்பரத்தில் வடக்கு கோபுர வாசல்கிட்ட உள்ளே போனீங்கன்னா தில்லை காளின்னு ஒரு ஆர்ச் வரும். அந்த தில்லை காளிக்கு போய் குங்கும அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இல்லைன்னா வெறும் கையெடுத்து கும்பிட்டு வந்தாலே போதும்.